இன்றைய மூன்றாவது பகுதியில் சப்த ரிஷிகளை உருவாக்கி அந்த 7 ரிஷிகளையும் உலகம் முழுவதும் என்றென்றும் பூமியில் தர்மங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் சிவபெருமான் அனுக்கிரகம் செய்து அனுப்பியிருப்பார். அவர்களால் உருவான இந்த உலக தர்மமானது இன்றும் இதற்கு ஆதாரமாக ஆஸ்திரேலியா கண்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தீவுகளில் சிவா டான்ஸ் என்று இன்றும் நடந்து வருகிறது. பழங்குடி மக்கள் இதை செய்கிறார்கள். அமெரிக்க கண்டத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் புதையுண்ட சிவன் கோவிலை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். ஈஜிப்ட் நாட்டில் மிஸ்ர வர்ண சாட்சியாக என்று எழுதப்பட்ட கல்வெட்டானது கிடைத்துள்ளது. பொருள்கள் ஏற்றுமதி இறக்குமதி இந்தியாவிற்கும் ஈஜிப்ட் என்று சொல்லக்கூடிய எகிப்து நாட்டிற்கும் உள்ள உறவை பற்றி, பொருளாதார உறவை பற்றி ஆதாரம் கிடைத்துள்ளது. இதுபோல் பல விஷயங்கள் உலகம் முழுவதும் குறிப்பிட்ட தேசங்களில் சிவலிங்கங்கள் இன்றும் வணங்கப்படுகின்றன. இப்படி அந்த 7 ரிஷிகளின் பிரார்த்தனையானது இன்று நாம் இன்று மகிழ்ச்சியோடும் வளங்களோடும் வாழ்வதற்கு உதவி செய்கிறது. கற்பு நிறையில் வாழும் பெண்கள் பாதுகாப்பதற்கும் உத்தமர்கள் நல்வாழ்வு வாழ்வதற்கும் இப்படி ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையிலும் இந்த ரிஷிகளுடைய அனுக்கிரகமானது அடங்கியிருக்கும். மௌனம் மலையளவு சாதிக்கும் என்று சொல்வார்கள். அதேபோல் இந்த 7 ரிஷிகளும் ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர் என்று சொல்லக்கூடிய, ஹைலி ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருந்து கொண்டே மௌனத்தால் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே இந்திய தர்மம் என்றென்றும் மறுமலர்ச்சியோடு தான் இருக்கும். இந்தியாவில் உள்ள மக்களின் பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகளை பிற நாட்டவர்கள் குறைகளை சொல்லாமல், மதங்களை பரப்பாமல் வாழ்வதே சிறந்தது. இதனால் பாதிப்புகள் என்ன வரும் என்பதை அடுத்த காணொலியில் பார்ப்போம்.